ரிசுக்குடைய வாசலை திறந்து கொடுப்பதற்கு காரணமாக இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சூரா நூஹுல கூட ஒரு ஆயத்து வந்திருக்கு இல்லையா? ஒரு ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி ஒரு மனுஷர் வந்து கேட்குறாங்க, எங்க ஊர்ல மழையே இல்லை, வறட்சியாக இருக்கு, அதுக்கு நாங்க என்ன செய்யணும்ன்றாங்க. இஸ்திக்பார் ஓதுங்கன்றாங்க. அவங்க போயிட்டாங்க. இரண்டாவது ஒருத்தர் வந்தாங்க, எங்க ஊ- எனக்கு மன நிம்மதியே இல்லை அப்படின்றாங்க. இஸ்திக்பார் ஓதுங்கன்றாங்க. இன்னொருத்தர் வந்தாங்க, எனக்கு குழந்தை இல்லைன்றாங்க. இஸ்திக்பார் ஓதுங்கன்றாங்க. கூட இருந்த மாணவர்கள் கேட்குறாங்க, உஸ்தாத் அவர்களே எல்லாரும் வந்து கேட்டாங்க, மூணு பேரும் கேட்டாங்க, மூணு பேருக்கும் ஒரே மாத்திரையை கொடுத்துட்டீங்களே. இப்போ மூணு பேரும் சொன்னது மூணு வியாதி, ஆனா அதுக்கு மூணு பேருக்கும் ஒரே மாத்திரையை கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்க சூரா நூறு ஓதவில்லையா, அதுல ஆயத்து வரவில்லையா, அதுல நல்லா சொல்றேன் இல்லையா, மழை வேண்டுமா இஸ்திக்பார் ஓதுங்க, குழந்தை செல்வம் வேண்டுமா இஸ்திக்பார் வேணுமா, பொருள் செல்வம் வேணுமா இஸ்திக்பார் ஓதுங்க, அல்லாஹ் தஆலா சொல்றேன் இல்லையா? அந்த அடிப்படையில நாமளும் இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்பாருங்கிறது அசப்லே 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 ஆயிரம் தடவை ஓதுறது இல்லை. இஸ்திக்பார் ஓதும் போது மரத்துல இருந்து இலைகள் எப்படி உதிருதோ அதே போல் நம்மளுடைய பாவங்கள் உதிரணும் ரப்பேன்னு நியத்து வச்சு கேட்கணும். அஸ்தக்ஃபிருல்லாஹி வலி மனமுறையும் கேட்கணும். நான் ஒரு தப்புமே செய்யல, நான் என்ன இஸ்திக்பார் செய்யணும்னு நினைச்சிட்டோம்டா அதுல அர்த்தமே இல்லை. நான் பாவம் செஞ்சிருக்கேன் ரப்பே, நீ மன்னிக்கிறதுக்கு காரணமா இருக்க, மன்னிச்சிரியா அல்லாஹ்.